Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.3ல ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம். Xy is equal to -2 எனும் தொடர்பு தகுந்த சார்பகத்தில் ஒரு சார்பு என காட்டுக. இப்போ இதை நம்ம சார்பு அப்படி நிரூபிக்கணும். அதன் சார்பகம் மற்றும் வீச்சகம் காண்க. அதுக்கு பிறகு சார்பகத்தையும் வீச்சகத்தையும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? முதல் தந்திருக்கதை எடுத்து எழுதிக்கலாம். xy is equal to -2. இப்போ இதை சார்பு அப்படி நிரூபிக்கணும்னா x1 is equal to x2 இப்படி நம்ம கொண்டு வரணும். அதுக்கு முதல் இங்கே ஒய்யை வச்சுக்கலாம். இங்கே -2 இருக்கு, எக்ஸ் பெருக்கல்ல இருக்கு, இங்கே வந்துன்னா வகுத்தல மாறும். இனி ஒய்க்கு பதில் நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். இந்த சைடு -2 டிவைடட் பை எக்ஸ். அடுத்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஒன்னும் எஃப் ஆஃப் எக்ஸ் டூவும் நம்மளுக்கு சமமாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போறோம்னா, இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் ஒன் இருக்கு, எக்ஸுக்கு பதில் எக்ஸ் ஒன், அதனால எக்ஸ் உடைய பிளேஸ்ல எக்ஸ் ஒன் அப்படின்னு எழுதிக்கலாம். பாருங்க, -2 எக்ஸுக்கு பதில் எக்ஸ் ஒன். அதே மாதிரி இங்கே எக்ஸ் டூனா எக்ஸுக்கு பதில் எக்ஸ் டூன்னு எழுதிக்கலாம். -2 டிவைடட் பை எக்ஸுக்கு பதில் எக்ஸ் டூ. இனி பெருக்குங்க, எக்ஸ் டூவையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்கணும். பெருக்குனா -2 இன்டூ எக்ஸ் டூ. அடுத்த எக்ஸ் ஒன்னையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்கணும். பெருக்குனா -2 இன்டூ எக்ஸ் ஒன். இப்போ இந்த மைனஸ் ரெண்டும் இந்த மைனஸ் ரெண்டும் கேன்சல் ஆயிடும். அதாவது இது பெருக்கல்ல இருக்கு, இங்க வந்து வகுத்துல மாறுமா? அப்போ இப்படி நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். பாக்கி இங்கே எக்ஸ் டூ இருக்கு, இங்கே எக்ஸ் ஒன். இதை இப்படி மாத்தி எழுதிக்கலாம். x1 equal to x2 இப்படின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த மாதிரி கொண்டு வந்துட்டோமா? அதனால தேர்ஃபோர் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது ஒரு சார்பு ஆகும் அப்படின்னு எழுதிருங்க. இப்போ நம்ம சார்பு அப்படின்னு நிரூபிச்சிட்டோம். இனி சார்பகம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? சார்பகம், அதாவது சார்பகம்னா என்னது? எக்ஸ். இப்போ அம்புக்குறி படத்துல நம்மளுக்கு ஒரு புள்ளி இருக்கு 2, 3னா எப்போவுமே ஃபர்ஸ்ட் உள்ளது எக்ஸ், ரெண்டாவது உள்ளது ஒய். அப்போ ஃபர்ஸ்ட் உள்ளது இங்கே எழுதிப்போம், ரெண்டாவது உள்ளது இங்கே எழுதிப்போம். அப்புறம் இந்த மாதிரி குறிச்சிப்போம். சரிங்களா? அப்போ இந்த சைடில் இருக்கக்கூடியது சார்பகம், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியது வீச்சகம். அப்போ எக்ஸ்னா என்னது? சார்பகம். ஓகே, அப்போ எழுதிக்கலாம். முதல் நம்மளுக்கு கொஸ்டின் என்ன கொடுத்துருந்தாங்க? X y is equal to -2ன்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ நம்மளுக்கு இப்போ எக்ஸ் தான் வேணும். அதனால ஒய்யை வச்சுக்கிட்டு இங்கே -2 இருக்கு, எக்ஸ் பெருக்கல்ல இருக்கு. பெருக்கல்ல இருக்கக்கூடியது இங்கே வந்துன்னா வகுத்தலா மாறும். சரிங்களா? எக்ஸ் தான் தேவை, அதனால எக்ஸை கீழே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸோட பிளேஸ்ல எது வேணாலும் வரலாம், ஆனால் ஜீரோ மட்டும் வரக்கூடாது. ஏன்னா இப்போ வகுத்தலுக்கு கீழே ஜீரோ வந்துன்னு வச்சுக்கோங்க, மேலே எது வேணாலும் இருக்கலாம், ஆனால் வகுத்தலுக்கு கீழே ஜீரோ வந்துன்னா அது இன்ஃபினிட்டிவா மாறிடும். அப்போ எக்ஸோட பிளேஸ்ல ஜீரோ மட்டும் வரக்கூடாது. அப்போ எக்ஸோட பிளேஸ்ல எந்த மதிப்பு பிரதியிட்டா ஜீரோ வரும்? ஜீரோவை பிரதியிட்டா தான் ஜீரோ வரும். அப்போ ஜீரோவை தள்ளி மற்றது எல்லாமே வரும். அதாவது எல்லா மெய்யெண்களும் வரும். மெய்யெண்கள்னா ஆர். அப்போ எது வரக்கூடாது? ஜீரோவை வரக்கூடாது. அப்போ நான் வந்து ஜீரோவை கழிச்சிடணும். எக்ஸோட பிளேஸ்ல ஜீரோ வந்துன்னா அது இன்ஃபினிட்டிவா மாறிடும். இதுதான் இதோட சார்பகம். புரியுதுல உங்களுக்கு? இதே மாதிரி வீச்சகம் கண்டுபிடிக்கலாம். வீச்சகம் அப்படின்னா ஒய். இப்போ ஒய்யை நம்ம கீழே கொண்டு வர போறோம். அப்போ எப்படி எழுதிக்கலாம்? எக்ஸ் இருக்கட்டு, அடுத்த -2 இருக்கு, பெருக்கல்ல இருக்கக்கூடிய ஒய் கீழே வந்துன்னா வகுத்தலா மாறும். இப்போ இந்த ஒய்யோட பிளேஸ்ல எது வேணாலும் வரலாம், ஆனால் ஜீரோ மட்டும் வரக்கூடாது. ஏன்னா இன்ஃபினிட்டிவா மாறிடும். அப்போ மொத்த மெய்யெண்களும் வரும். எதை தள்ளி? ஜீரோவை தள்ளி. அப்போ ஜீரோவை கழிச்சிடணும். இப்போ நம்ம வீச்சகமும் கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டு ஆன்சரும் சேமாக தான் வரும். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.